கைஸ் இங்கே பாருங்க கைஸ், சவுதி அரேபியாவில் வண்டி வச்சுக்கலாம். புது வண்டியை வந்து இப்படி உடச்சி வச்சிருக்கானுங்க. நமக்குலாம் இப்படி உடச்சுனா எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இங்க பாருங்க, உடச்சி வச்சு அதை அப்படியே ஓட்டணுங்க. அதான் இங்கே உள்ள பசங்க, சும்மா கிடையாது. அவனை பாட்டு ஓட்டுவானுங்க. வெளியே இதுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணும்போது மொத்தமாக கிளைம் ஆகி வரும். எந்த பாவம் அடிச்சுன்னு தெரியாது. ஃப்ரண்டில் அடிச்சனால மேபி அவெல்லாம் வந்து இடிச்சிருக்கலாம். இது பழைய மாடல் கொரோலா நினைக்கிறேன், கொரோலா. இது டொயோட்டா. நான் என்ன வண்டின்னு தெரில. நம்ம இது என்ன வண்டி நம்ம டொயோட்டாவில்?
யாரு?
யாரிஸ், டொயோட்டா யாரிஸ். நமக்குள்ள வந்து டொயோட்டாவில் வந்து இந்த கார் நிற்கிறல, அது பேருக்கு வருமே எட்டியோஸ். எட்டியோஸ் அதோட நியூ வெர்ஷன். என்னென்ன வண்டி?
Toyota Camry, Camry, Camry.
கேம்ரியா? Camry guys, இது கேம்ரி கைஸ். இந்த வண்டி உண்மையாகவே பக்கா வண்டி. சவுதியில் வந்து டொயோட்டாவில் வந்து பக்கா காரு கேம்ரி. கேம்ரி ஒன்று, கொரோலா ஒன்று. இது கேம்ரி சூப்பர் கார்.
என்னடா ரீல் எடுக்க?